அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடு மற்றும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் எது, அதை பற்றி தான் நான் இந்த பதிவில் சொல்ல இருக்கிறேன். பொதுவாகவே அட்சய லக்ன பத்ததி முறையில் இந்த மேஷ ராசிக்காரர்கள் பார்த்தோன்னா ரொம்பவே துணிச்சலுடன் செயல்படக்கூடியவராக இருப்பார்கள். அடுத்து எதுலேயுமே ஒரு வேகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். ஸோ இவங்களுடைய ராசிநாதனே பார்த்தோன்னா செவ்வாய் பகவான். பஞ்சபூதத்தில் நெருப்புக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் தான் இவங்களோட ராசிநாதனாக வராரு. இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் எதுன்னு இப்போ பார்க்கலாம். பொதுவாகவே இந்த எண்ணங்களுக்கும் வண்ணங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒவ்வொரு சிலருக்கு ஒரு கலரை பார்த்தா ஒரு விதமான மகிழ்ச்சி உண்டாகும். ஸோ அதுபோல தான் நம்மளுடைய ராசிக்கு ஏற்ற நிறம் எதுன்னு கண்டுபிடிச்சு அந்த நிறத்தை உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி உபயோகப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையாகட்டும் அதிர்ஷ்டமாகட்டும் உங்களை தேடி வரும். இது பார்த்திங்கன்னா அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜோதிட முறையில் இது உணரப்பட்டிருக்கு. இப்போ நம்ம மேஷ ராசிக்கு உண்டான நிறத்தை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்கள் அல்லது அட்சய லக்ன பத்ததி முறையில் மேஷ லக்னக்காரர்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி உபயோகப்படுத்தக்கூடிய நிறம் பார்த்தோன்னா ஊதா நிறம். இந்த ஊதா நிறத்தை நீங்கள் ஒன்று முக்கியமான விஷயங்களுக்காக வெளியில் போகிறீங்கன்னா ஆடை, ஊதா நிற ஆடை அணிந்து கொண்டு போனீங்கன்னா போகிற காரியம் வெற்றிகரமாக முடியும். அடுத்து உங்களுடைய வீட்டில் இருக்கிற சுற்றுப்புறத்தில் ஊதா நிற மலர்கள் செடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் ஒரு விதமான பாசிட்டிவிட்டி, ஒரு வைப்ரேஷன், நல்ல வைப்ரேஷன் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் தொடங்குறதுக்கு ஆரம்பிக்கும். அடுத்து இந்த மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடு பார்ப்போம். இந்த மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கான குறியீடுன்னு பார்த்தோன்னா ஆடு. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தோன்னா இது இந்த ஒரு பொருளை பார்த்துட்டு போனோன்னா எனக்கெல்லாம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நிறையா பேர் ஒரு ஒரு பொருள் வச்சுருப்பாங்க. ஸோ உங்களுடைய ராசி லக்னத்துக்கு உண்டான பார்த்தோன்னா ஆடு. ஸோ இந்த ஆடு பார்த்தோன்னா நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்? ஒரு விதமான நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல இந்த ஆட்டோட படம் வைக்கலாம், அல்லது ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டலாம், அல்லது ஃப்ரேம் போட்டு உங்கள் டேபிளில் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்கிறதன் மூலமாக தொழில் செய்கிற இடத்துல உங்களுக்கு நன்மையை பெருக்கி தரும். அடுத்து பார்த்தோன்னா உங்களுடைய கழுத்தில் செயினில் டாலராகவும் அணியலாம், அல்லது மோதிரத்தில் இந்த ஆடு சிம்பல் பொறிச்சு தாராளமாக அணியலாம். இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நம்ம இந்த நிறைய பேர் இந்த குறியீடு தெரியாம நிறைய ஆடு இறைச்சி அப்படிங்கிறத மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்கள் அடிக்கடி உண்றதன் மூலமாக அவங்களுடைய அதிர்ஷ்டத்தை அவங்களாவே குறைச்சிட்டு இருக்காங்க.
முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா, ஆட்டு இறைச்சி மேஷ ராசிக்காரர்களாகட்டும் அல்லது மேஷ லக்னக்காரர்களாகட்டும் யாருமே சாப்பிடக்கூடாது. அப்போதான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நற்பலன்கள் அப்படிங்கிறது உண்டாகும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். ஒருத்தருக்கு லக்னம் வேறையா இருக்கும், ஒருத்தருக்கு ராசி வேறையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க எப்படி இந்த சிம்பல் இந்த கலர் எடுத்துக்கணும்னு ஒரு டவுட் வரும். தாராளமாக இப்போ நீங்கள் மேஷ ராசியா இருந்தால் மேஷ ராசிக்கு உண்டான நிறம் ஊதா நிறத்தை எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த ரிஷப லக்னமா இருந்தா அந்த லக்னத்துக்குரிய நிறத்தையும் நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். உங்களுக்கு அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜோதிடம் ஆலோசனை பெறணும்னு என்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற என்னோட காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தாராளமாக ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.